வணக்கங்க, நான் உங்கள் லவ்கிங் டிவி அன்பரசன். இந்த வீடியோவில் ஒரு புதிய வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, தொட்டிப்பாறை ஃபால்ஸ். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, வேலூர் மாவட்டம் அணைக்கட்டு தாலுக்கா ஒடுகத்தூர்லேருந்து சுமார் 8 கிலோமீட்டர் அமைந்துள்ள இந்த தொட்டிப்பாறை ஃபால்ஸுங்க. அதுக்கு பக்கத்துலேயே வந்து Odugathur வாட்டர் ஃபால்ஸ்னு இருக்குது. அதுக்கு நம்ம போல் நம்ம வந்து இதுவரை யாருமே விசிட் பண்ணாத இடத்துக்கு தான் போக போகிறோம். தொட்டிப்பாறை ஃபால்ஸுக்கு தான் போக போகிறோம். வாங்க போய் தொட்டிப்பாறை ஃபால்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போம். பாருங்களேன், பார்க்கறதுக்கே வேற மாதிரி பிரேமுங்க இதெல்லாம். பாருங்க, நம்ம நடந்து தான் போயிட்டுருக்கோம். முன்னாடி பாருங்க, வேற மாதிரி தண்ணி குதிக்குதுங்க. இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, வேலூர் மாவட்டம் அணைக்கட்டு தாலுகா ஒடுகத்தூர்லேருந்து சேர்ப்பாடி, சேர்ப்பாடிலேருந்து கெங்கசாணிக்குப்பம், கெங்கசாணிக்குப்பத்துலேருந்து காட்டுக்கொல்லை, காட்டுக்கொல்லேருந்து ஒரு 4 கிலோமீட்டர் வருங்க Odugathur வாட்டர் ஃபால்ஸு. அதுக்கு பக்கத்திலே இருக்கிறது தான் நான் தோண்ட தொட்டிப்பாறை ஃபால்ஸ். இதுவரை யாரும் விசிட் பண்ணதில்லை, நம்ம தான் முதல் முறையாக போய் விசிட் பண்ண போகிறோம். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பாருங்கள், அப்படியே வேற மாதிரி இருக்குது பாருங்கள். பழைய காலத்து மூங்கிலுங்க. அப்படியே அந்த மூங்கில் செடிக்கு பக்கத்திலே வேறு லெவலில் ஒரு அருவி இருக்குது பாருங்கள். அப்படியே சும்மா எப்படி குதிக்குது. இது வந்து சிப் டேம்னு சொல்லுவாங்க. பாருங்க, அப்படியே தண்ணி சும்மா ஆனந்தமாக வந்துட்டு இருக்கு. அப்படியே கொப்பளிக்குது பாருங்க தண்ணி.